எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும் என்னானை எம்பலத்தே, எல்லாம் செயல் கூடும் என்னானை எம்பலத்தே.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
சன்மார்க்க நெறி பிரகாரம் இங்க வந்து வள்ளலார் சங்கத்தை நடத்தணும்னா இங்கேயே இருக்கணும். வீடு வாசல்லாம் விட்டுட்டு வந்து அந்த மாதிரி மக்களுக்காக சுயநலத்துல இருந்து சன்மார்க்க இறைவனை அடைவதே லட்சியமாக வைத்து தன்னலம் இல்லாமல் இங்கு இருந்து வள்ளலாருடைய நெறிக்காக பாடுபடுகிற உலக மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். இது அவங்களால செய்ய முடியும், இவங்க செய்யவும் முடியாது. ஆனா அவங்களுக்கு பதவியும் வேணும். அதே நேரத்துல அதுக்கு யாரா கரெக்டான ஆளுன்னு பார்த்தா கவர்மெண்ட். இந்த அருள் நாகலிங்க ஐயா வந்து அது பல விஷயங்களை எப்படியோ கையான ஒரு பதவிக்கு வந்துடுறாரு. அப்ப வள்ளலார் இருநூறு வரும். வள்ளலார் இருநூறு வரும் பொழுதும் சன்மார்க்க அன்பர்கள் அதை முழுமையாக வரவேற்றோம். ஆனால் வள்ளலார் இருநூறுல நடந்த வள்ளலாருக்கான அவமானம் என்பது இந்த வரலாற்றிலேயே எந்த வித ஒரு ஒரு ஞானிக்கும் வரக்கூடாது.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
அந்த மாதிரியான அசிங்கம் அவமானம் வள்ளலாருக்கு ஏற்பட்டது. இத இவங்க என்ன பண்றாங்க, முழுமையாக இந்த திராவிட கொள்கை, அதாவது திமுகன்னா திகால இருந்து வந்தது சரிங்களா, திகான்னா பெரியார், பெரியாருடைய கொள்கைகளை வந்து எடுத்துட்டு வராங்க. ஆனா பெரியார் எப்படிப்பட்டவரு? பெரியார் வந்து சன்மார்க்கத்துல சொல்லப்பட்ட வள்ளலார் சொன்ன நெறியாகிய அந்த ஜாதி மதம் சமயம் இந்த பேதம் எல்லாமே வேண்டாம், நீங்க எல்லா உயிரையும் ஒன்னா பாருங்க அப்படின்னு சொன்னதை அதை களைவதற்காக அந்த காலகட்டத்தில் அவ்வளவு கொடுமையா இருந்தது ஏற்றத்தாழ்வுகள், அதை களைவதற்காக அவர் பாடுபட்டார். அப்படிப்பட்ட விஷயத்தை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, முழுமையா ஒரு எது அந்த இந்து மதத்திற்கு எதிரியாக்கிட்டாங்க. இந்துக்களை பார்த்தாலே அவர்கள் வந்து வெறுக்கக்கூடிய நிலைக்கு இந்த திமுக திக எல்லாம் போயிட்டாங்க. சரி, அவங்க போட்டா அது திக அது திமுக, அதை பத்தி நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா சன்மார்க்கம் வந்துட்டா எல்லாருக்கும் இடம் இருக்கு. இது பொது நெறி. இதுல வந்து நாத்திகனும் வரலாம், சமயவாதியும் வரலாம், இதுல வந்து யாரு வேணா வரலாம். அவங்க வந்துட்டு அதை நன்மை அடைஞ்சிட்டு போகலாம். அதுதான் பொது நெறின்றாங்க, பெருநெறின்றாங்க. எல்லாத்த விட பெரிய நெறி, எல்லாத்துக்கும் பொதுவான நெறி. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இப்ப இந்த திக திமுக,
இல்ல, அப்படி- அப்படிதான் அப்படிதான் வந்து நன்மை அடையறாங்க. அப்படிதான் வந்து நன்மை அடையறாங்கன்னா இவங்க அடையிற நன்மை எப்படி இருக்குன்னா அரசியல் ஆதாயமாகவும் அஹ், வேற பொருளாதார ஆதாயமாகவும் அப்படி நன்மை அடைய பாக்குறாங்க.
ஆமாங்க ஐயா, அந்த அதுதான் நான் சொல்ல வரேங்க ஐயா. இவர்களோட செயல்பாடு எப்படி குற்றமாகுதுன்னு நம்மளும் உடனடியா தெரியல. இவங்களோட செயல்பாட்டின் அடிப்படையில தான் நம்மளுக்கே தெரிய வருது. ஏன் இது எல்லாம் நம்ம ஆளுங்க தானே, வள்ளலார் மேல தீவிரமான பக்தர்கள் தானே, வள்ளலாரை நேசிக்கிறவங்க தானே, இவங்களுக்கு உண்மையா தானே இருப்பாங்கன்னு நம்ம நம்புறோம். ஆனா அவங்க உண்மையா இல்லையேன்னு போது நம்ம யோசிக்கிறோம், ஏன் இவங்க இல்ல, என்ன நடந்தது, அப்படி இருந்தவர் ஏன் இப்படி மாறிட்டாரு, முன்னாடி அப்படி பேசினவர் ஏன் இப்படி பேசுறாருலாம் நம்மளுக்கு கேள்வி வரும்பொழுதுதான் அதுக்கான பதிலா வரக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம் இருக்கு. அப்ப இவர்கள் என்ன பண்றாங்க, இவங்களுக்கு அந்த அதிகாரம் வேணும், பணம் வேணும், பதவி வேணும். இதற்கான என்ன பண்றாங்க, அவர்கள்ட்ட வந்து தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. அந்த இருநூறாவது விழாவுல வள்ளலாரை வந்து எரிச்சிட்டாங்கன்னு சொல்லி எத்தனை பேரு வந்து எத்தனை மேடையில இந்த திராவிட கழகத்தினுடையவர்கள் அந்த பேச்சாளர்கள் வந்து பேசுனாங்கன்னு நீங்க கற்பனை பண்ணுவாங்க. அவங்க கருப்பு, இவங்க வெள்ளை. சன்மார்க்கம் வெள்ளை, தீகா கருப்பு. வெள்ளை மேடையில கருப்பு வந்து பேசி வெள்ளைய வள்ளலாரையே வந்து அவர் சத்துட்டாரு, அவர் வரலாறு இதுதான்ட்டு ஆணித்தனமாக ஒரு மேடைன்னா பரவாயில்ல, பல மேடைகள்ல பேசி, எங்க செங்கல்பட்டு மாவட்டத்துல குமார் ஐயான்னு ஒரு தலைவர் இருக்காரு, அவர் எதிர்த்து பேசினார். இன்னொரு இடத்துல ஈரோடு கதிர்வேலையா பேசினார். இது எல்லாமே யூடியூப் சேனல்ல இருக்குது, போய் பாருங்க. இல்ல பாத்திருப்பீங்க, டெலீட் பண்ணிட்டாங்களா தெரியல. அத மாதிரி எவ்வளவு ஒரு கொடுமை பாருங்க. ஆஹ் திமுக மேடையிலேயே போய் ஆஹ் வந்து
இல்லைங்க ஐயா ஐயா தன்னை வந்து பெரியாரிய திராவிட மார்க்சியர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய வாலாசா வல்லவன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் அவர் வந்து இதை பத்தி பேசின போது அதை மறுப்பு தெரிவித்து நான் ஒரு காணொலி வந்து T N T V Tamil ஊடகத்திலே வெளியிட்டிருக்கேங்க. அவர் என்ன மேற்கோளை எடுத்துக்கிட்டாருன்னா, வே ஆனைமுத்து ஐயா அவர்களுடைய மேற்கோளை எடுத்துதான் நான் பேசினேன்னு சொன்னாரு. வே ஆனைமுத்து ஐயா என்ன மேற்கோள் எடுத்துட்டாருன்னா, ஆறுமுக நாவலருக்கு நெருங்கிய ஒருவராக இருந்த அந்த குழுவை சேர்ந்த ஒருவர் நடத்திய பத்திரிகையில் வந்தது அப்படின்னு மேற்கோள் காட்டுறாங்க. ஆக ஒரு எதிராளியினுடைய ஆறுமுக நாவலர்ங்கிறது உல யாருன்னு உலகத்துக்கே தெரியும். அந்த மேற்கோளை எடுத்துக்கொண்டு வந்து இந்த பெரியாரிய திராவிட மார்க்சியவாதிகள் இந்த வள்ளலார் இருநூறு விழாவில பேசினதுதான் ஆஹ் மிக கொடுமை. நீங்க சொன்னது போல வள்ளலார் இருநூறு விழா சன்மார்க்கத்தை இல்ல, வள்ளல் பெருமானாரை ஆஹ் மட்டம் தட்டுவதற்கும் அசிங்கப்படுத்துவதற்கும் இதற்கு மேல் வந்து பாத்தீங்கன்னா சன்மார்க்க நெறி வந்து உலகத்துல பரவவே கூடாதுங்கிறதுக்காக நடத்தப்பட்ட விழாக்களாத்தான் அது இருந்திருக்கு அப்படின்னு பாக்குறோம் நம்ம.
இந்த உள்நோக்கமுடையவர்கள் யார் சன்மார்க்கத்துக்குன்னு நான் கேட்கிறேன். சன்மார்க்கத்தை வளர்க்கிறோன்ட்டு தான் நீங்க பேட்டி எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திமுக சன்மார்க்கத்தை வளர்ப்பதற்காக உலகமெங்கும் இதை கொண்டு சேர்ப்பதற்காக தான் நாங்க இந்த சர்வதேச மையம் அமைக்கிறோம், இத்தனை கோடி ரூபாய் செலவு பண்றோம்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ நீங்க சொன்னது இவங்களோட ஆளுங்கெல்லாம் வந்து வள்ளலார் என்ன பண்ணாங்க, இவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை ஃபர்ஸ்ட் கிடையாது, நீங்க சன்மார்க்கத்துக்குள்ள வர முடியாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, கொலை புலை தவிர்த்தவர்கள் தான் உள்ளே வரணும்ன்றத பெரியாரே மதிச்சு என்ன பண்ணிட்டாரு, அவர் அப்படியே பார்த்துட்டு வெளியே போயிட்டார். அவரு ஒரு ஜென்டில்மேன் தான் உண்மையிலேயே, நம்மளுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்ல, ஐயாவோட வந்து உயிரிழக்கம் பெருசா இருக்குது, நம்ம வந்து கறி சாப்பிடுறோம், நம்ம வந்து கடவுள் இல்லைன்னா நம்ம போயிடலாம், நம்ம தகுதி தரம் தாழ்ந்து இருக்குதுன்ட்டு அவர் போயிட்டார். ஆனா இவர்கள் என்ன பண்றாங்க, அத்துமீறி உள்ள வராங்க. அத்துமீறி சரி நாற்பது ஆண்டு காலம் இப்படி பண்ணிட்டீங்க, ரைட்டு, இன்னைக்கு எல்லாமே இறைவன் செயலா பார்க்கக்கூடிய ஒரு நிலையில தலைமை சங்கம் இரு உருவானதும் இறைவன் செயல் தான். அதை தலைமை சங்கத்துல இருக்கவங்க உணர்ந்துக்கணும். உங்களுக்கான பொறுப்பு இறைவன் கொடுத்திருக்கிறார், தலைவரோ செயலாளரோ, நீங்க செயல்பட வேண்டியவர்கள். வீட்டுல உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு பதவி வேணும்னா என்ன, செயல்படுறவங்க யாரையாவது கொடுத்துட்டு போங்க. வடலூர்ல யாராவது நிம்மதியா தங்கிட்டு அந்த சேவையை செய்வாங்க, அவங்க கிட்ட சேர்ந்து நீங்க பண்ணிட்டு போங்க. உங்க சங்கத்துல ஆளா இல்ல, மூத்தவர்கள் இல்லையா, சன்மார்க்க நண்பர்கள் மூத்தவர்கள் இல்லையா, ஆர்வம் உள்ளவர்கள் இல்லையா, அவர்களெல்லாம் கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த பதவி ஆசைலாம்? அது வள்ளலார்கிட்ட எதுக்கு விளையாடுறீங்க நீங்க? இதுதான் என் சகோதரர்கள்ட்ட நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம். அந்த பதவியை யாருக்காவது கொடுத்து, இல்ல பதவியே தேவையில்லை, நீங்க பதவி கூட வச்சுட்டா கூட யாரையோ ஒரு ஆளை உங்க சார்பா அங்க இருந்து அவர்களுக்கு வந்து போதுமான வசதிகள் செய்து நீங்க இதெல்லாம் செய்யுங்கன்னு ஒரு ஆர்வமா செய்யக்கூடிய ஆற்றல் இருந்தாலும் பரவாயில்ல. எதுவுமே இல்லைன்னா நம்ம என்னங்கய்யா பண்றது? இப்ப வள இவர்களுக்காக நம்ம வள்ளலாரை விட்டு கொடுக்க முடியுமா சொல்லுங்க? வள்ளலார் தானே எங்க எல்லாருக்கும் பொதுவானவர். அப்ப பொதுவானவருக்கு தான் நம்ம வந்து உண்மையா இருக்க முடியுமே தவிர ஒரு ஆளாளுக்கு நம்ம வந்து உண்மையெல்லாம் இருக்க முடியும் அப்படின்னா நீங்க நாங்க எங்களை ஆட்கொண்டவர் நீங்க இல்லையா, நாங்க வள்ளலார் தானே எங்களை ஆட்கொண்டாரு, உங்களையும் ஆட்கொண்டிருக்காரு. நாங்க வள்ளலாருக்கு தான் உண்மையா இருக்க முடியுன்றது தான் நம்மளோட கருத்தா இருக்குது. அப்போ இந்த திராவிட கழகத்திற்காரங்க அந்த மேடையில வள்ளலார் இறந்தாருன்னு அவங்க சொல்றாங்க, ஒரு ஒரு பத்திரிகை அடிப்படையில நீங்க சொல்றீங்கல்ல. இதே பிரிட்டிஷ்காரர் என்னங்க பண்றாங்க, கலெக்டர் வந்து கலெக்டர் வந்து ஐயாவை திற சித்தி அடைஞ்ச ரூமை திறந்து பார்த்து டிக்ளரேஷன் கவர்மெண்ட்லயே வந்து டிக்ளேர் பண்றாங்க, கெசட் ரிலீஸ் இருக்குது, அது சித்தி வளாகத்துல கல்வெட்டாக இருக்கின்றது. அப்ப எதுவுமே தெரியாதவங்களெல்லாம் நீங்க மேடையில ஏத்தி இல்ல வந்து உள்நோக்கத்தோடயே அவர்களை மேடை ஏத்தி பேசின மாதிரி தானே ஆகுது. அப்போ சன்மார்க்கத்தை நீங்க எப்படி வளர்ப்பீங்க? வள்ளலாரு செத்துட்டாருங்க இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட். அப்போ செத்துட்டவருக்கு நீ எப்படி வந்து மார்க்கத்தை வளர்ப்ப? நாங்க மார்க்கமே எங்க மார்க்கமே இறப்பொழிக்கும் சன்மார்க்கம், என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம்னு சொன்ன வள்ளலாரு இந்த மார்க்கத்தை இவங்க சத்து வள்ளலார் சத்து போட்டாருன்னு சொன்னவங்க எப்படி வளர்ப்பாங்கன்னு நான் கேக்குறேன். புரியுதுங்களா? என் மார்க்கமே நீ இல்லையே, நீ சத்து போறவன், நீ உங்க மார்க்கமும் எங்க மார்க்கமும் வேற. வள்ளலார் சொன்ன மார்க்கம் மரணமில்லா பெருவாழ்வு அடைகின்ற மார்க்கம். ஆனா நீங்க வந்து செத்து போறவங்க, நீங்க வந்து அந்த மார்க்கத்துல இருக்கிறவங்க, கடவுள் இல்லைன்றவங்க, எங்களுக்கு சம்பந்தமே இல்லாதவங்க. நான் என்ன சொல்றேன், இந்த டிபேட்டே வேண்டாம். நாங்க வந்து சன்மார்க்க சங்கத்தவர்கள் எல்லோரையும் அரவணைக்க வேண்டியவர்கள். ஆனா நீங்க எங்க நிக்கணுமோ அங்க நின்னுக்கோங்க. எங்களுக்கு நல்லது உங்களை ஆட்கொண்டிருக்கார். இப்ப தர்ம தலைமை சங்கத்தை ஆட்கொண்டார் வள்ளலார், எல்லாரும் வேணும் வள்ளலாருக்கு. அப்ப தலைமை சங்கத்தை ஆட்கொண்டாருன்னா அவர்களுக்கு என்ன வேலையோ அவங்க முடிச்சிட்டார். இன்னைக்கு நீங்க இந்த அடுத்த கட்ட வேலைக்கு நீங்க தயாரானவர்களா, நீங்க உள்ள வந்து நீங்க செய்யுங்க. அப்படி இல்லையா அடுத்த ஆளை நீங்க இது பண்ணிட்டு போங்க. மேலும் மேலும் நீங்க வந்து இதை பெருசாக்காதீங்க. வள்ளலார் எழுத்துக்கு மீறியான ஒரு வேத வாக்கு இல்லை. அவரோட மார்க்கம், அவருடைய இடம், அவருடைய நோக்கம், அது நிறைவேறணும், இவ்வளவுதான். அதனால இந்த தலைமை சங்கத்துல இருக்கவங்க நீங்க யோசிச்சு செயல்படுங்க. அது மாதிரி போனா வராதுன்ற மாதிரி தான் வள்ளலார் ஒரு ஆன்மீகம் அப்படின்றதெல்லாம். அதனால வந்து ரெண்டாவது திமுக அரசையும் நாங்க பாராட்டுறோம். என்னன்னா, நீங்க வள்ளலார் இருநூறு விழா உங்களை ஆட்கொண்டு நான் செஞ்சாருன்னு நான் எப்படி நம்புறேன்னா, உங்களுக்கு இந்து வந்து உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு ஆன்மீகத்தினுடைய பேஸ் வேணும். ஆன்மீ நான் ஆன்மீகத்துக்கு எதிரி இல்லைன்னு காட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் வேணும்னா அதுக்கு தமிழ்நாட்டுல வள்ளலாரை விட்ட ஆள் கிடையாது. சரி, எந்த நோக்கமும் நீங்க வந்து வள்ளலாரை தொட்டுட்டீங்க, நல்லது, வரவேற்கிறோம். மா மாவ மாநிலம் ஃபுல்லா வள்ளலார் இருநூறு விழா எடுத்தீங்க, வருடம் ஃபுல்லா பயங்கரமா பாராட்டுறோம். ஆனா நீங்க மேடையை தவறா பயன்படுத்திட்டீங்க, அதெல்லாம் வேற விஷயம், அதை கூட விட்டுருங்க. ஆனா எங்க சன்மார்க்க அன்பர்களை விழிப்படைய வைத்தீர்கள், எங்க சன்மார்க்க அன்பர்களை ஒன்றிய வைத்தீர்கள். இந்த ஒரு திருவருள் செயலை இறைவன் வந்து உங்க மூலியமா எங்களுக்கு செஞ்சாரு, உலக மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்த்தாரு. வள்ளலார்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு இருநூறாவது விழான்னு ஒண்ணு நடக்குது, அவர் ஒரு ஞானி, அவர் வந்து வெள்ளையாடை உடுத்திருப்பார், அவர் சைவத்தை வலியுறுத்துவார், அவர் ஜீவகாருண்யத்தை வலியுறுத்துவார், இவர் வந்து மரண பெருவாழ் வந்து சொல்றாங்க இப்படின்ற ஒரு விஷயத்தை உலக மக்களுக்கு பதிய வச்சார். இது திருவருள் செயலா நம்ம பாக்குறோம், உங்களையும் மதிக்கிறோம். ஆனா நம்மளுக்குள்ள ஒரு பேலன்ஸ் இருக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒரு பேலன்ஸ் இருக்கணும். தலைமை சங்கமா நீங்க உங்க ரோலை கரெக்டா செய்யுங்கன்னு மட்டும்தான் எங்க கோரிக்கை. நீங்க யாருக்கோ ஒருத்தருக்கு அடிமையாவாதீங்க, கவர்மெண்ட்டுக்கு நீங்க அடிமையாவாதீங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் என்ன சொல்றோம், நீங்க எங்களை அடிமைப்படுத்தாதீங்க. உங்க நோக்கத்தை, உங்களோட திராவிட நோக்கத்தையோ இதுவோ வந்து திராவிடமும் சன்மார்க்கமும் ஒண்ணுன்னு நீங்க சொல்லாதீங்க. மேடைகள்ல பகிரங்கமா சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய தப்பு. எப்படி திராவிடமும் சன்மார்க்கமும் ஒன்னாகும்? கெட்டு போற மார்க்கமும் சாவாத மார்க்கமும் எப்படி ஒன்னாகும் இல்லையா? அதனால வந்து நீங்க உங்க லிமிட்டோட நின்னுக்கோங்க, நல்லா செய்யுங்க. நீங்க வள்ளலாருக்கு செய்தார்கள் இவர்கள், இந்த ஆட்சி வள்ளலாருக்கு செஞ்சது, மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வள்ளலாருக்கு இவ்வளவு பெரிய விஷயம் செய்தாருன்னு வள வரலாறுல பதியப்படட்டும், நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனா அதே வேளையில நீங்க இதை வந்து திராவிட மார்க்கமா மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய தவறான விஷயம். அதை மட்டும்தான் சன்மார்க்க அன்பர்கள் எதிர்க்கிறாங்க. புரியுதுங்களா
இப்போ இப்போ நாங்க வந்து இதை திராவிடத்தினுடைய பார்வையிலிருந்து இதை நாங்க தடுத்து நிறுத்தாட்டா ஆஹ் பிராமணிய பாஜக உள்ள வந்துரும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஐயா? எங்களுக்கு கட்சி கிடையாது, ஓகேங்களா? ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது, அப்புறம் இனம் கிடையாது, தேசம் கிடையாது, உயிர்கள்லயே பேதம் கிடையாது. எறும்புல இருந்து யானை வரைக்கும் எல்லாத்துலயும் இறைவன் இருக்கிறார் என்று பார்க்கக்கூடிய மார்க்கத்துல இருக்க நாங்க உங்களை மாதிரி நாங்க பார்க்க முடியாது. நாங்க என்ன விட்டுருங்க, வள்ளலார் பார்க்கல, வள்ளலார் மார்க்கம் பார்க்கல, நாங்களும் பார்க்க முடியாது. பாஜக வரட்டும், இன்னும் சைனீஸ் சைனால இருந்து கம்யூனிஸ்ட் வரட்டும், அமெரிக்கால இருந்து டெமோக்ராட்டிக்ஸ் டெமோக்ராட்ஸ் வரட்டும், எங்க இருந்து வேணா யார் வேணா வரட்டும், எல்லாருக்கும் பொதுவான இடத்துல எல்லாம் தான் வருவாங்க. ஓகேங்களா? கம்யூனிஸ்ட் யார் வேணா வரட்டும், அதை பத்தி உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நான் என்ன கேக்குறேன், வள்ளலாரு திருநூறு பூச சொல்லியிருக்காரு ஒழுக்கத்துல. இவங்க என்ன பண்றாங்க, நீ திருநூறு பூச கூடாது, சமயத்துக்கு எதிரான சமயத்துக்கு எதிரானவர்கள் நம்ம போன்றாங்க. இங்க எதிரே கிடையாது, இது பொது. வள்ளலார் ஒழுக்க விதியில விபூதி தரித்து கொள்ளுதல்னு அவர் தெளிவா சொன்ன விஷயத்தை இவங்க மறுக்கிறாங்க. வள்ளலார் கடலூர்ல நடந்த ஒரு உருவ வழிபாடு வேணுமா வேண்டாமான்ற தர்க்கவாதத்துல ஈடுபட்டு உருவ வழிபாடு அவசியம் அப்படின்ற, அவசியம்னா இங்கே வள்ளலார் ஞான சபையில சொல்லல, சுத்த சன்மார்க்கத்துக்கு சொல்லல. ஆனா இன்னைக்கு இருக்கின்ற மக்களுடைய தகுதிக்கு நீங்க உருவத்துல இருந்தே வாங்க, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் உங்க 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 தகுதி என்னமோ அதுக்கேற்ற மாதிரி நான் அருள் புரிகிறேன்றதுதான் வந்து வாதம் இங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் உருவ வழிபாடு பண்ண, ஒருத்தர் விபூதி வச்சுட்டோம், எது வேணா அவர் பண்ணிட்டு போட்டோம்.
பிர- பிரம்ம பிரம்ம சமாஜ் பிரம்ம சமாஜ் பிரம்ம சமாஜத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து கடலூர்ல வந்து பேசும்போது இது பற்றி தான் சொல்றாங்க. அதுல என்னன்னா, அவரவர் தகுதி நிலைக்கு ஏற்ப அவர்கள் வந்து விக்கிரக வழிபாடு செய்வர்கள் செய்து கொள்ளட்டும், உயர்ந்த தரத்திற்கு உயர்ந்தவர்கள் ஞான வழிபாட்டை ஞான ஞான பாதையில போகட்டும்னு சொல்றாங்க.
வழிபாட்டு வள்ளலாருடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, வழிபாட்டு விஷயத்தில் யாருக்கும் நீங்க தடை சொல்லாதீங்கன்ற. இங்க ஞான சபையில வந்தா ஜோதி வழிபாடு தான். நீங்க அதோட நம்ம நிறுத்திக்கணும் இல்லைங்களா? எங்க நீங்க யாரா வேணா இருங்க, வெளியில நீங்க ஞான சபைக்கு வரீங்க, வள்ளலார் வளாகத்துக்குள்ள வரீங்கன்னா சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர்கள்.
ஞான சபை அப்படிங்கிறது ஞானத்திற்கானதுதான். அதுல வந்து நம்ம வந்து மாற்று கருத்தே இல்லை.
ஆமா.
நீங்க மற்ற இடங்கள்ல மற்ற கோவில்கள் நீங்க வந்து வழிபாடு செய்வதை வந்து அது வள்ளல் பெருமானார் வந்து போக வேண்டாம்னு சொல்லல, எந்த கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லல.
ம்.
அப்போ அது வந்து அவரவர் தகுதி நிலைக்கு ஏற்ப வழிபாடுகள் செய்து கொள்ளும்.
ஐயா ஒழுக்க
இங்க வரும்போது இந்த ஞானத்திற்கான
ஆமா, ஒழுக்கத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியோர்கள் எழுந்தருளி இருக்கும் இடங்களுக்கு செல்லுதல், திவ்ய திருப்பதிகளுக்கு செல்லுதல்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க தெளிவா. இவங்க என்ன பண்றாங்க, புதுசா ஒரு இந்த திராவிட சன்மார்க்கத்தை திராவிட மார்க்கமா மாக்குற மாத்துறாங்க ஐயா. இதுதான் என்னுடைய இவங்களோட தவறான புரிதலால, இவங்களோட காழ்ப்புணர்ச்சியால, இவங்களோட அறியாமையால, இவங்களோட பேதத்தால கடந்த கால வரலாற்றுல இவர்கள் ஜாதியாலேயோ மதத்தாலேயோ எதனாலேயோ இவங்க பாதிக்கப்பட்டுட்டு இன்னைக்கு வந்து அவங்க வந்தா இப்படி ஆயிடுவோம், அவங்க வந்தா அப்படி ஆயிடுவோம். வள்ளலார் வந்து அவருடைய மார்க்கத்தை வந்து நிலைநாட்டும் விதமாக இல்லாமல் இவர்களுடைய பயத்தை வெளிக்காட்டும் விதமாக இதை திராவிடமாக மாற்ற முயற்சிக்கிறார்கள் அப்படின்றதுதான் என்னுடைய குற்றச்சாட்டுங்க ஐயா.
ஐயா
தீகாவாக மாற்ற
இதுல இன்னொரு ஒரு வேடிக்கை என்னன்னாங்கய்யா, இன்று ஒரு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு.
ஐயா
அயோத்தி ராமர் கோவிலினுடைய அந்த குடமுழுக்கு விழாவிற்கு தமிழ்நாட்டிலிருந்து யாராவது போக விருப்பப்பட்டால் முதலமைச்சருடைய அனுமதியின் பேரில் அவர்களை எல்லாம் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர்றோம் அப்படின்றாங்க. இது என்ன முரண்பாடுன்னு தெரியல.
இது என்ன முரண்பாடு ஐயா? அதாவது முரண்பாடெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கய்யா. மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பல வாட்டி வந்து சொல்லியிருக்காரு, இந்துக்களோட ஓட்டு எங்களுக்கு தேவையே கிடையாது அப்படின்ட்டு. ஆனா இன்னொரு வாட்டி என்ன சொல்லுவாரு, எங்க திமுக வந்து எண்பது சதவீதம் இந்துக்கள் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லுவாரு. அவர் ஆன்மீகவாதி தானே அவரு. அதனால இந்த மாதிரிலாம் ஒரு விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
அதெல்லாம் ஒரு அரசியலாதான் எல்லாத்துலயும். ஐயா ஒரு டாக்டர்னா டாக்டர் தொழில் பார்ப்பாரு, அரசியல்வாதினா அரசியல்வாதி தொழில பார்ப்பாரு. அதனால அது ஒண்ணும் விட்டுருங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. இப்ப என்னன்னா, நம்ம சன்மார்க்க சங்கத்தவர்கள் வந்து
இந்த நேரத்துல இந்த கோரிக்கை, உங்களோட கோரிக்கை என்னங்க இந்த நேரத்துல? இப்போ இந்த பெருவழியில் அந்த கட்டிடம் கட்டக்கூடாது என்பதை வந்து நீங்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னங்க சுருக்கமா? ஆஹ் இந்த நம்முடைய இதுதான் சன்மார்க்கர்களுடைய உள்ள கிடக்கையாக இருக்கிறது அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க.
ஆஹ் சொல்றேங்க ஐயா. இப்ப வந்து சன்மார்க்க அன்பர்கள் வந்து அவர்களுக்காக எதையும் கேட்கவில்லை, அவர்களுக்காக எதையும் போராட்டம் நடத்தவில்லை. திமுக அரசு அறிவித்த வள்ளலாருடைய சர்வதேச மையம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஆஹ் வள்ளலார் கொள்கைகளை வந்து உலகமெங்கும் செல்ல நாங்க தான் அதை தயார் பண்றோம், அதுக்காக தான் நாங்க உதவி செய்யறோம், அதுக்காக தான் நாங்க பணம் நாங்க வந்து செலவு செய்ய போறோம்ன்றதுல உறுதியாக இரு இருக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு சுயநல நோக்கம் எதுவும் இல்லை. இந்த பெருவெளி வெளியில எக்ஸிபிஷன் வச்சு வள பெ பெரியார் சிலை வைக்க மாட்டாங்க, பெரியாரோட கைத்தடி வைக்க மாட்டாங்க, கலைஞரோட கண்ணாடியும் பேனாவும் வைக்க மாட்டாங்க, அவருடைய சிலையை வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி திராவிடமும் சன்மார்க்கமும் ஒண்ணுதான எக்ஸிபிஷன்ல டிஸ்பிளே பண்ண மாட்டாங்க. இந்த நடத்துற ஒரு ஒரு கட்டிடங்கள்லயும் வந்து அவர்களுடைய திமுகவோட வரலாற்றை வந்து பறைசாற்ற மாட்டாங்க எதிர்காலத்திலயும் இன்னைக்கோ. இது முழுமையாக வள்ளலார் சன்மார்க்கத்துக்கு உட்பட்டுத்தான் நடக்கும் அப்படின்ற பட்சத்துல பெருவெளியில் இல்லாமல் வேறொரு இடத்துல அதை அமைவது வள்ளலாரின் கொள்கைப்படி அமைப்பதற்கு சன்மார்க்க அன்பர்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பார்கள். ஏன்னா அவர்களுடைய நோக்கத்தை விட நீங்க வந்து பெருசா ஆசைப்பட்டுற முடியாது. இன்ஃபேக்ட் என்ன சொல்லணும்னா, இதுக்கு பின்னாடி வந்து பல சன்மார்க்க அன்பர்களோட உழைப்பு இருக்கு. நான் வந்து எல்லாரையும் பாராட்டுறேன். இந்த இருநூறு விழா வர்றதுக்கும் இந்த சர்வதேச மையம் அமைகிறதுக்கும் இதுக்கு முழு முதல் காரணமாக யார் யாரெல்லாம் இருந்தார்களோ, அது யாரா வேணா இருக்கட்டும், எனக்கு முழுமையா தெரியாது, தெரிந்தாலும் இந்த ஜெயராஜ மூர்த்தியா இருக்கட்டும், இல்ல வேற ஐயாவா இருக்கட்டும், இல்ல வேற யார் வேணா இருக்கட்டும், அவர்களுக்கு முதலோட கவனத்துக்கு எடுத்துட்டு போய் இந்த மாதிரி ஒண்ணு பண்ணுங்க, இந்த மாதிரி ஒண்ணு செய்யுங்கன்னு அவங்க வந்து அப்ரூவல் வாங்கி இருக்கிறாங்க. அதுக்கு எவ்வளவு ஒரு ஒரு நன்றிகள் தான் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ஆனா இதை திராவிட மாதமா மாத்தக்கூடாது. இது உங்க மார்க்கம்லாம் கிடையாது, இது சன்மார்க்கம், இது வள்ளலாருடைய மார்க்கம். அதனால நீங்க பெருவெளியில பெருவெளிக்கான இலக்கணங்கள் அதுக்கான புக்கு எல்லாமே இருக்கு. நான் ஒரே ஒண்ணு காட்டுறேங்க ஐயா உங்களுக்கு. இது இத்தனை ஆண்டு காலமாக வந்து ஊரன் அடிகளார் அப்படின்றவர் வந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறை வந்து மிகவும் அவர் ஒரு தலைவரெல்லாம் வச்சிருந்தாங்க ரொம்ப காலகட்டத்துங்களுக்கு. ஓகேங்களா? இவரு வள்ளலாருடைய பிரதிநிதியா பல காலம் வந்து டிஸ்பிளே, அதாவது வெளி உலகத்துக்கு தெரியப்பட்டவர், அறியப்பட்டவர் வந்து ஊரன் அடிகளார் தான். எந்த கவர்மெண்ட் ஃபங்க்ஷனும் அவர் எழுதின புக்குங்க இது ராமலிங்க அடிகளார் வரலாறு. ஓகேங்களா? ராமலிங்க அடிகளார் வரலாறு ஊரன் அடிகள். ஓகேங்களா? இந்த புக்ல அவரு தெளிவா தெளிவா சொல்றாரு பாருங்க. நான் ஒரு ஒரு பகுதி காமிக்கிறேன். அந்த புக்ல ஐநூத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறாவது பக்கத்துல அவர் அருளிய பாடல்கள். ஓகேங்களா? திருவருட்பா ஆறு திரும, ஓகேங்களா? நிறுவிய நிலையங்கள், சன்மார்க்க சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து, சத்திய தர்ம சாலை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு, சத்திய ஞான சபை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு, சித்தி வளாகம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது. நிறுவ திட்டமிட்டவை. இப்ப இதுதான் நம்ம முக்கியமா நோட் பண்ணணும். நீங்க வள்ளலார் கொள்கை பிரகாரம் நீங்க நடக்க போறீங்க அப்படின்னா நீங்க சன்மார்க்க அன்பர்கள்ட்ட என்னென்ன கேட்கணும் அப்படின்னா, முத வள்ளலார் என்ன செய்யணும்னு நினைச்சாரு நீங்க தெரிஞ்சாதானே நீங்க அதை செய்ய முடியும், அது சன்மார்க்க அன்பர்கள்ட்ட பேச முடியும். அவரு நிறுவ திட்டமிட்டவை வைத்தியசாலை, சாஸ்திர சாலை, உபகார சாலை, விருத்தி சாலை, உபாசனா சாலை, யோக சாலை, விவகார சாலை, அப்புறம் சன்மார்க்க போதினி அப்படின்னு ஆஹ் ஒரு பத்திரிகை, சன்மார்க்க விவேத விருத்தி அப்படின்னு ஒரு பத்திரிகை, அப்புறம் சன்மார்க்க வேத பாடசாலை இப்படின்ட்டுலாம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இன்னொன்னு நான் சொல்றேங்க ஐயா, இதை முழுக்க முழுக்க சமயத்துக்கு விரோதமா சன்மார்க்கத்தை கொண்டு போறது முதல்ல இவங்க தடை செய்யணும். ஏன்னா வள்ளலார் என்னென்ன சொன்னாரு, என்னென்ன சொன்னாருன்றதை நம்ம அடிப்படையா மக்களுக்கு தெரிய வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. இவர்கள் வந்து ஒரு தவறான ஆசிரியர் வந்து சொல்லி கொடுத்தா எப்படி ஆவாங்க மக்க மக்கள், அந்த மாதிரி ஆயிட்டாங்க. சன்மார்க்கர்களுக்குள்ள உருவாக்கிட்டாங்க. இவர் போற்றிய நூல்கள் என்னென்னலாம் போட்டிருக்காரு பாருங்க, எந்த நூல்கள்லாம், திருக்குறள், திருமந்திரம், திருவாசகம், இதெல்லாமே வந்து அவரு ஆஹ் போற்றி இதெல்லாம் வந்து நீங்க பா கூர்ந்து கவனிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். திருக்குறள்ல அவர் வந்து படிக்க சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சமஸ்கிருதம், ஆங்கிலம், தமிழ் எல்லாத்தையுமே நம்மளுக்கு மும்மொழி அவர் வந்து படிக்க சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் இருக்கின்றது. அப்ப சமஸ்கிருதம் படிச்சு என்ன பண்ணுவீங்க நீங்க? நான் கேட்கறேன், சமஸ்கிருத நாலேஜ் உங்களுக்கு எதுக்கு? அப்புறம் மற்ற நூல்கள் எல்லாம் நீங்க மற்ற மார்க்கங்கள் என்ன சொல்லுதுன்றது நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த மொழியை நீங்க கற்றுக்கோங்கன்னு அவரு சொல்றாரு. இப்படிலாம் வந்து இதெல்லாம் செவி வழி செய்திகளாகவும் இப்படிலாம் இருக்குதுங்க ஐயா. அதனால வள்ளலார் எந்த பேதத்துக்கும் கொண்டு வரல. அவர்கள் தவிர்க்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனை இன்னொரு மனிதனிலிருந்து வேறுபட வேறுபட வைக்கக்கூடிய மதமாக நீங்க மாறக்கூடாது. ஓகேங்களா? அது எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க இன்னொரு மனிதனை இன்னொருத்தரா நீங்க பார்க்க கூடாது, வெறுக்க கூடாது, தவிர்க்க கூடாது. அவர்கள் எல்லோரையும் உங்கள் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உடைய ஒரு சகோதரர்களாக இந்த உலக உயிர்களை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பாதைக்கு என்னென்ன அடிப்படை தேவைகளோ, அந்த உயிர் உலக உயிர்களுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதற்கான சாலைகளை தான் அவர் அங்க அமைக்கணும்னு அவர் திட்டமிட்டு இருந்தார். இதுதான் வள்ளலாருடைய நோக்கம் என்பதை நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு அவர் பேர் என்ன மந்திரி அவர்களுக்கும், ஆஹ் ஆணையர் அவர்களுக்கும் எல்லாருக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? அதனால நீங்க சன்மார்க்க அன்பர்களோட கலந்து ஆலோசனை பண்ணுங்க. நீங்க போட்ட குழு வந்து சரியா செயல்படல, இல்ல உங்களுக்கு சாதகமா செயல்பட்டாங்க. இன்னைக்கு சன்மார்க்க அன்பர்கள் விழிப்புணர்வு அடைகிறாங்க, அவர்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறாங்க, உண்மையான கோரிக்கைகளை வைக்கிறாங்க, வள்ளலாருடைய உண்மை செய்திகளை ஆதாரப்பூர்வமாக வெளியிடுகிறார்கள். அவர்கள் உங்களை நேரா சந்திக்கவும் செய்வாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. நீங்க வள்ளலார் கொள்கையை இது சேலஞ்சு தான். உண்மையிலேயே நான் கவர்மெண்ட்டுக்கு சேலஞ்ச் பண்றேன், மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு சேலஞ்ச் பண்றேன். நீங்க உண்மையிலேயே சன்மார்க்கத்தை ஆஹ் சிறப்பா செயல்படுத்த நடத்துறீங்க நினைக்கிறீங்க, வள்ளலாருடைய சர்வதேச மையம் வள்ளலார் நெறியில வரணும்னு நினைக்கிறீங்கன்னா சன்மார்க்க அன்பர்கள் எல்லாரும் என்ன பண்ண சொல்லுங்க, அவங்க இது வரலாம் அது வரலாம், இன்ஜினியர் இது சொன்னாரு, அவர் ஃபாரினோட இன்ஜினியரு அப்படி பண்ணுவாரு இப்படி பண்ணுவாருன்னா, நீங்க எல்லாரும் சன்மார்க்க கொள்கைகள்ல இது எங்கப்பா சொல்லியிருக்குன்னு ஒரே ஒரு கேள்வியை மட்டும் அவங்க கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. அதுதான் எங்களுடைய கோரிக்கை. எங்க சன்மார்க்க நண்பர்கள் இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க அவங்க எதிர்ப்பு குரலை தெரிவிச்சுட்டு இருக்காங்க, பல போராட்டங்கள் நடத்த தயாராயிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாரையும் வர வச்சு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி இதுக்கு ஒரு சுமூக தீர்வு கண்டு கண்டு வள்ளலாருடைய கனவின் அடிப்படையில வள்ளலாருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் நாங்கள் சன்மார்க்க நண்பர்கள். அது நூற்றி ஐம்பது அதாவது இரண்டரை கழிகை நேரத்துல நாங்க வெளிப்படுவோம்னு சொன்னார் வள்ளலார். அந்த மாதிரி அவர் வெளிப்படக்கூடிய காலம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவர் சொன்னார், அவர் வள விளங்கக்கூடிய காலம், இந்த உலகத்துக்கெல்லாம் நன்மை செய்யக்கூடிய காலமாக இதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த சர்வதேச மையமானது இந்த உலக மக்களுக்கெல்லாம், இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் சர்வதேச அளவுல இருக்கின்ற அவர் வள்ளலார் திரட்டி வைத்திருக்கின்ற இந்த ஆன்மாக்கள் எல்லாம் இங்க வந்து பயன்பெறும் அளவில் இதை எப்படி சிறப்பா செயல்படுத்த முடியும்னு சன்மா ஒருமித்த கருத்தோடு, ஒருமைதான் சன்மார்க்கத்தில் முக்கியம், ஒருமித்த எல்லா சன்மார்க்க நண்பர்களோட கருத்தோடு கவர்மெண்டோடு இணைந்து இந்த ப்ராஜெக்டை செயல்படுத்தணும்ன்றதுதான் என்னுடைய கருத்தையா, கோரிக்கையா.
மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.